பீகார் தேர்தல் முடிவுகள் பிரசாந்த் கிஷோர் இப்பதான் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசியிருக்காரு. அவர் சொல்றாரு, பத்தாயிரம் ரூபாய்க்கு களவாடி விட்டார்கள் வாக்குகளை, இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்றார். அவருடைய கருத்தில் உடன்படுகிறோம். மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து மக்களுக்கே கொடுக்கும் விதமாக பத்தாயிரம் ரூபாய் தேர்தல் முடிவை களவாடி இருக்கிறார்கள் என்றுதான் இதற்கு பொருள். அப்ப ஜனநாயகம் வீழ்ந்து போக போகிறதா? இந்திய தேசிய மக்கள் இன்னைக்கு ஜவஹர்லால் பிறந்த நாள் அன்று சபதம் ஏற்க போகிறார்களா? ஜனநாயகத்தை வீழ்த்த விட மாட்டோம், ஜனநாயகம் மீண்டும் மறுமலர்ச்சி அடையும், மீண்டும் உயிர் பெறும். ஆகவே மிகப்பெரிய சவால்களை இந்த தேசம் காத்துக் கொண்டு இருக்கிறது, ஜனநாயகமா சர்வதிகாரமா என்று. ஆகவே இன்னும் போக போக தெரியும், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you. Tamil Nadu வேற, பீகார் வேற. தமிழ்நாட்டிலலாம் இங்கெல்லாம் பாச்சா பலிக்காது. தமிழ்நாடு என்பது வித்தியாசமான அணுகுமுறை உள்ள மக்கள். இப்படிப்பட்ட மதவாதத்தை, பாசிசத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் இங்கே அனுமதிக்க மாட்டார்கள். ஏற்கனவே எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இழந்தோமோ, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றுக்கு நூறு சதவீத வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் கடந்த ஆண்டு தேர்தலில்.